ಎಪ್ಪ ಐವಾಡೇ ಎಲ್ಲ ಪ್ಯಾಂಟ್ಸ್ಗಳು ನನಗೆ ಟ್ರಿಬ್ಯೂಟ್ ಕೊಡಬೇಕತ್ತಿ ಕಟ್ಟ ವೈಟ್ ಜರ್ಸಿ ಹಾಕೊಂಡು ಇದ್ರೆ ಅಂತೂ ಎಂತು ಅವ್ರ ಕನಸೆಲ್ಲ ಭಂಗ ಆಗಿಬಿಡ್ತೀವಿ ಇವತ್ತು ಮಡಿದ್ರೆ ಏನಪ್ಪ ಇವತ್ತು ನೋಡ್ರಿ ಇವತ್ತು ನೋಡ್ರಿ ಅವ್ನು ನಮ್ಮನ್ನ ಗಳು ಫುಲ್ ಖುಷಿಯಿಂದ ಅವನು ಟ್ರಿಬ್ಯೂಟ್ ಕೊಡಬೇಕತ್ತಿ ಕಟ್ಟ ವೈಟ್ ಜರ್ಸಿ ಹಾಕೊಂಡು ಬಂದಾರ ಅವನು ಅವರಿಗೆ ನಾವೇ ಟ್ರಿಬ್ಯೂಟ್ ಕೊಡೋನು ಇವತ್ತು ಆಗಿದ್ದಲ್ಲಿ ಫುಲ್ ಗ್ರೌಂಡ್ ಅಲ್ಲಿ ಚೋಟಲಿ ಎಲ್ಲರೂ ಆಗಿದ್ದಲ್ಲಿ ಏನೈತ್ರಿ

நம்பர் <laughs> நம்பர் அப்பாஜ்ரே நம்ம பூர்த்தி நீர் <laughs> <laughs>

அவனும் நீர் எல்லாம் கிரவுண்ட் வருகிறது பிளாக் டிரைவர்கள் பேப்பர் கிரவுண்ட் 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 வருகிறது புல்லட்டை உட்பட்ட விடுதலையாளர்கள் பத்து ஸ்கூட்ரு ஒன்று ஹேராக்கத்தின் ஒன்று மகள வந்து அடிச்சு சுச்சி சுச்சி கும்பிடுறேன் ஜாஸ்தியும் நிறைய நினைவு சீதா நெகடி கேமு கண்டனும் அதனும் இதனும் கொண்டனும் முக்கணும் யாவது தூக்கத்தின் ஒன்று ஆகணும்னு சிதா நடு நடு வாபஸ் ஆகணும்னு பேக பேக மாடு போய் சீதாணும் ரொம்ப நேரம் நடு பொருளை பிஸ்னா இருக்கான் சாக்கா மாதிரி பேடம் தெரியல சாக்கேன் <laughs>

பூர் நீர் தும்பிசிட்டு ஜித்தசல ஜி டீ ஜோட டீ ஜோடிரி சீதா நடிரீ நடிரீ அவன சீதா பாக் நடுபட